thulam ராசி, சித்திர நட்சத்திரம், மிதுன லக்னம்.
ஆ ஆமாங்க.
ஆமாம், லக்னாதி நல்லா இருப்பீங்கம்மா, ரொம்ப நல்லா இருப்பீங்க.
வணக்கம் guruji. வணக்கம் guruji.
லக்னாதிபதி ஆறில் மறைஞ்சாலும் லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவர் வலுவாகி சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனையான அதி உயர்நிலை யோக ஜாதகம்மா. லக்னத்தை குரு பார்த்தாலே பிள்ளை எப்பவுமே பிழைச்சிக்கும்.
ஆ ஓகேங்க guruji.
லக்னத்தை குரு பார்க்கறது பிள்ளை எப்பவுமே பிழைச்சிக்கும். செவ்வாயை சனி பார்த்தா கூட குருவும் சந்திரனும் பார்க்கறது நல்ல யோகம்.
ஓகேங்க guruji.
ஆமாம், இந்த பையன் வந்து இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட இந்த துறைகளில் தான் வருவாப்புல. இன்ஜினியரிங் ஏன்னா
ஆ இன்ஜினியர் இன்ஜினியரிங் தான் guruji படிச்சிட்ருக்கோம். செகண்ட் இயர் படிக்கிறோம்.
என்னை மறுத்து பேசுனீங்கன்னா jaathakam தப்புன்றுவேன் ஒரே வார்த்தையில். ஒரே வார்த்தை தான்.
ஆ சரிங்க guruji.
இன்ஜினியரிங் படிக்கல என் பிள்ளை டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறான்னா jaathakam தப்புன்றுவேன்.
ம்
இந்த பையன் இன்ஜினியரிங் படிப்பாப்புல. இதே பத்து வயசு பையனை வந்து எதிர்காலத்தில் இன்ஜினியரிங் படிப்பார்னு சொன்னேன் போன நேயருக்கு. போன நேயருக்கு எதிர்காலத்தில் பத்து வயசு பையன், பன்னெண்டு வயசு பையன் அவன்.
ஆ ஆ
அந்த போன நேயர் கேள்வியை நீங்கள் கேட்டிங்களோ தெரில, ஒரு சகோதரி கேட்டாங்க, உங்கள் குழந்தை இன்ஜினியரிங் படிக்கும்னு சொன்னேன்.
ஆ
இப்போ நீங்கள் இருபது வயசு பையன் ப படிச்சுக்கிட்டு இருக்கிற பையனுக்கு நீங்கள் கேட்குறீங்க என்ன துறை என்ன போது நான் என்ன சொன்னேன், இன்ஜினியரிங் தான் இவரும் படிப்பார்னு சொன்னேன்.
ஆ சரிங்க guruji. ஆமாங்க guruji, ஆமாங்க guruji. ஆ ஆமாங்க guruji.
அப்போ அந்த நேயருக்கு ஒரு சந்தோஷம் வரும், படிச்சுக்கிட்டு இருக்கிற பையனுக்கு கூட கரெக்டாக தானே சொல்கிறாரு இவர்.
ஆ ஆமாங்க guruji.
பாயிண்ட் புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆ புரியுதுங்க guruji, புரியுது.
இல்லைங்க என் பையன் மருத்துவம் படிக்கிறான்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா jaathakam தப்புன்றவேன் ஒரே வார்த்தையில்.
ஆ
இந்த பையன் இன்ஜினியரிங் படிப்பார். ஏன்னா ஒன்றும் இல்லைம்மா, அந்த போன பன்னெண்டு வயசு குழந்தைக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் சனி சேர்ந்துருந்தது.
ம் ம்
உங்கள் பையனுக்கு செவ்வாயை சனி பார்க்குறார். குரு பார்த்தாலும் செவ்வாயை சனி பார்க்குறார்.
ம்
இந்த சனி பார்க்கலன்னா உங்கள் பையன் டாக்டர் மெடிக்கல் லைனில் போயிருப்பார்.
ம் ம் ம்
இந்த சுபத்துவ பாபத்துவ அமைப்புகளை புரிஞ்சுக்கிட்டால் என் மாணவர்கள் இப்போ இந்த இந்த நான் எப்படி ப்ரெடிக்ட் பண்ணுறேன்றது தான் இப்போ என்னுடைய மாணவர்கள் ஃபுல்லாக என் லேப்டாப் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த இந்த எப்படி ப்ரெடிக்ட் பண்ணுறதுன்றது தான் இப்போ இந்த ஒரு விஷயந்தான்.
ம்
செவ்வாயை சனி பார்த்ததுனால உங்கள் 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 பிள்ளை வந்து இன்ஜினியரிங் படிக்குமா, நல்லாவே இருக்கும். ஏன்னா ராகு திசை குரு திசை அடுத்துக்கிறது சனி திசையெல்லாம் வரப்போகுது. இப்போ குரு தசை நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்
ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து அமாவாசை சந்திரனோடு சேர்ந்திருந்தாலும் கூட சுக்கிரனோடு பரிவர்த்தனை பெற்றிருக்கிறதும் ஒரு தனி நல்ல அமைப்பு.
ம்
தனி சுக்கிரன் லக்னத்தை பார்ப்பது வசதியாக இருப்பான். எந்த விதத்திலையும் அடிப்படை அம்சங்கள் கிடைக்காம அவனுக்கு போயிடாதுன்றதை காட்டுது. அடிப்படைனா என்னம்மா?
ம்
ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல மனைவி, ரெண்டு நல்ல பிள்ளைங்க, ஒரு வீடு, ஒரு காரு, இதெல்லாம் இது எல்லாமே உங்கள் பிள்ளைங்க நல்லா கிடைக்குமா?
ஆ ஆமாங்க guruji. ஆமாங்க guruji.
ரெண்டு சுபர்கள் வலுத்து லக்னத்தை பார்த்தாலே எதுவும் சரியான பருவத்தில் சரியான நேரத்தில் கிடைக்கக்கூடிய நல்ல பிள்ளைமா உங்கள் பிள்ளை. என்னம்மா கேள்வி கேட்கணும்?
அவனை ஃபியூ அவனோட ஃப்யூச்சர் பற்றி கேட்கணும் guruji.
நான் இப்போ ஃபியூச்சரே சொல்லிட்டேனே, குரு தசை நடக்குது, சனி தசை நடக்குது, அடுத்து நடக்க போகிற குரு மே
இது சம்மந்தம். ஆ ஆ மேரேஜ்லாம் மேரேஜ்லாம் எந்த வயசில் ஆகும் guruji?
மேரேஜ் எல்லாம் கொஞ்சம் ராசிக்கு ஏழாம் இடத்துல ரெண்டு லக்னத்துக்கு ரெண்டு ராசிக்கு ஏழில் செவ்வாய் இருக்குது. இருபத்தெட்டு வயசு ஆகும்.
ம் சரிங்க guruji.
இருபத்தெட்டு வயசுனா குருதசை சுக்கிரபக்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு. ஆமாம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு. இருபத்தெட்டு வயசு ஆகுமா? ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணில் குருதசை சுக்கிரபக்தியில் கல்யாணம்.
சரிங்க guruji.
இன்னும் எட்டு வருஷம் இருக்குது.
இவன் படிப்பு சம்மந்தப்பட்ட வேலைக்கே போவானா guruji?
ஆமாம்மா, செவ்வாயோட இன்ஜினியரிங் துறைகளில் தான் இருப்பாப்புல.
ஓகேங்க guruji.
இன்ஜினியரிங் துறைகளில் தான் இருப்பாப்புல. இந்த புள்ள நல்ல புள்ளம்மா. ஏம்மா ரெண்டு ரெண்டு குருவும் சுக்கிரனும் லக்னத்தை பார்த்துட்டாலே பேசிக் விஷயங்கள் கிடைச்சிரும்மா.
சரிங்க guruji.
அதுக்கப்புறம் லக்னாதிபதி உச்சனுடைய வீட்டில் தான், ஆட்சி பெற்றவனுடைய வீட்டில் தான் இருக்கிறார்.
சரிங்க guruji.
ஆறாம் இடத்துல இருந்தாலும் கூட என்ன கொஞ்சம் தடிக்க தடிக்க நடக்கும், கொஞ்சம் சோம்பேறி பைய படுறா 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 வேலைக்கு போடா வேலைக்கு போடான்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம் ஆமாங்க guruji, ஆமாங்க guruji, ஆமாங்க guruji,
சிரிக்காதீங்க, அதான் உண்மை. ஆறாம் இடத்துல லக்னாதிபதி மறைஞ்சாலே எந்தரா எந்தரா எந்தரான்னு பெட்ரூமில் கையில் காப்பியை வச்சுக்கிட்டே இவனை நீங்கள் எழுப்புவீங்க.
ஆமாங்க guruji,
கை கையில் காப்பியை வச்சுக்கிட்டு எழுப்புற எழுப்புனா தான் எந்திரிப்பான்.
ஆமாங்க guruji. அப்படிதான் இருக்கான், அப்படிதான் இருக்கான்.
கொஞ்சம் கொஞ்சம் சோம்பல் இருக்கும், அவ்வளோதானே தவிர இப்போ நீங்கள் எழுப்புறீங்க, அப்புறம் பொண்டாட்டி எழுப்ப போகுது, அவ்வளோதான். மற்றபடி நல்லா இருப்பாம்மா.
ஆமாங்க guruji.
குருவும் சுக்கிரனும் வலுத்து லக்னத்தை பார்த்த நிலைமையில எல்லாம் அந்தந்த வயதில் சரியாக கிடைக்கக்கூடியவன்.
சரிங்க guruji.
அப்பா அம்மா வயது, அப்பா அம்மாவுடைய ஆதரவு, அதுக்கப்புறம் மனைவியுடைய ஆதரவு, அதுக்கப்புறம் வீடு வாசல் வாகனம் போன்றவைகள் குருதசையிலே நல்லா இருக்குமா.
சரிங்க guruji. ம்
நல்ல பையம்மா இருக்கிறதுல.
சரிங்க சரிங்க.
அதாவது ஒரு தெய்வ அருள்னு சொல்கிறோம் இல்லையா, இயல்பாகவே நமக்கு எல்லாம் கிடைக்கிறதுக்கு சில பேருக்கு அப்படியே கிடைச்சிருது பாருங்க.
ஆமாங்க guruji.
படித்து முடிச்சோன்னா வேலை கிடைச்சிடும், வேலை கிடைச்சோன்னா கல்யாணம் நடந்துடும், கல்யாணம் நடந்தோன்னா புள்ள பத்துருவாப்புல.
ம் ம் ம்
இந்த மாதிரியான நல்ல jaathakam தாம்மா. கொஞ்சம் ஆள் சோம்பேறி தான் இருந்தாலும் நீங்கள் அப்பா அம்மா கடைசி சரியான அம்மா புள்ள வேற.
ம் ஆ
சந்திரனும் குருவும் சேர்ந்துருக்குல்ல, நான்காம் இடத்துல ராகு இல்லாமல் கேது தான் இருக்குது.
ஆமாங்க guruji.
சந்திரனும் குருவும் சேர்ந்திருந்தாலே அம்மாவுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறவன், தகப்பனை மரியாதையாகவும் தாயை பாசமாகவும் நடத்தக்கூடிய யோக jaathakam. வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க.
ம்.